அர்த்திகல்பித கல்போயம் பிரத்யர்த்தி GAJAKESARI வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. Gajakesari stellar astrology YouTube channel நேயர்களுக்கு ஜோதிஷ GAJAKESARI Dr.Acharya Haresh Raman அன்பான வணக்கங்கள். endrum iniya naal நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே பொது பலன்கள், அதாவது கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரகங்களை வைத்து கணித்து சொல்லக்கூடிய பலன்கள் தான். உங்கள் சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக பார்த்தா தான் சொல்ல முடியும். அதுவும் உங்களுடைய பிறந்த நேரத்தில் இருக்கக்கூடிய பிழையை சரி செய்து விட்டு நம்ம பார்க்கக்கூடிய பலன்கள் தான் கரெக்டான பலன். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே கூடிய நம்பர்ஸ்க்கு கால் பண்ணுங்கள். ஃபோன் கன்சல்டேஷன் மூலியமாகவும் பண்ணலாம், நேரடியாகவும் என்னை வந்து நீங்கள் மீட் பண்ணலாம். ஸோ அதில் ரொம்ப முக்கியமாக யாருக்கெல்லாம் வந்து கொஞ்சம் தெளிவாக தெரியணும் அப்படின்னா டீட்டெயிலாகவும் புக் பண்ணிக்கலாம்.
இன்றைய நாள் ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை, விஸ்வாவசு வருடம் ஆடி மாதம் இருபத்தி நான்காம் திருநாள், திருவோண நட்சத்திரம் மதியம் ரெண்டு மணி இருபத்தி ரெண்டு நிமிஷம் வரை இருக்கிறது. மகர ராசி, பௌர்ணமி திதி. இருக்கிறதுலே பெரிய ஒரு சந்தோஷத்தையும் ஒரு பெரிய ஒரு வரப்பிரசாதமாக கருக்கக்கூடியது கருதக்கூடியது பௌர்ணமி திதி. மெயினா சத்யநாராயண சுவாமி பூஜை செய்வது அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். அதுவும் இன்றைய நாள் மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு, மெயினா திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம். சிதளவு காலையிலே கொஞ்சோண்டு வெல்லம் சாப்பிட்டு போங்க, மன நிம்மதியை கொடுக்கும். இன்றைய நாள் எல்லாருக்குமே ஆவணி அவிட்டம் நல்வாழ்த்துக்கள். ஆவணி அவிட்டம்னா உடனே நம்ம ஆளுகெல்லாம் வந்து பிராமணர்களுக்கான பண்டிகை அப்படின்னு எடுத்துட்டு போயிடுவாங்க. அவங்கெல்லாம் வந்து பூணூல் மாத்துவாங்க. ரிக்வேதம், யஜுர்வேதம், சாமவேதம், அதர்வண வேதம், இந்த மாதிரி நான்கு வேதிகள், சதுர்வேதிகள். இந்த யஜ்ஞோபவீத தாரணம் அப்படின்னு சொல்லுவோம். யஜ்ஞோபவீதம், யஜ்ஞோப உபவீதம் அப்படின்னு சொல்லுவோம். என்ன அர்த்தம்னா பூணூல் பண்டிகை. இந்த பூணூல் பண்டிகை பேசிக்கலா பிராமணர்களுக்குங்கிற கான்செப்ட் வந்து இப்போ ரிஃபைன் ஆயிடுது. பட் முன் ரொம்ப ஆதி காலத்துலலாம் வந்து எல்லாருமே பூணூல் போட்டுன்னு தான் இருந்தாங்க. அந்த ஓல்டு விஷயங்கள்லாம் படிச்சீங்கன்னா, இதிகாசங்கள் புராணங்கள்லாம் படிச்சீங்கன்னா எல்லா தர்மத்தில் இருக்கக்கூடிய நபர்களும் வந்து கண்டிப்பா ஆஹ், பூணூல் போட்டுன்னு தான் இருந்தாங்க. ஆனா அந்த பூணூல் பண்டிகை அப்படிங்கிறது எல்லாருக்குமான பண்டிகை. அது ரொம்ப முக்கியமா இன்றைய நாள் பார்த்தீங்கன்னா நீங்க பூணூல் தானம் செய்யலாம். ரெண்டு பூணூல், நெத்திக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு சந்தனம் இல்லைன்னா அந்த விபூதி, அப்புறம் காணிக்கை பதினோரு ரூபாய் காணிக்கை மினிமம், அதை நீங்க பிராமணர்களுக்கு கொடுத்து வணங்கலாம்.
நிறைய ஏற்றத்தையும் சந்தோஷத்தையும் கொடுக்கும். அனைவருக்கும் பூணூல் பண்டிகை நல்வாழ்த்துக்கள். லாவணிய விட்ட பண்டிகை நல்வாழ்த்துக்கள். எல்லாருமே ஜம்மன பூணூல் போட்டுக்கோங்க. பூணூலை செல்ஃபி எடுத்து எல்லாரும் அதை ஷேர் பண்ணுங்க. இதெல்லாம் என்ன பண்ணும்னா, அட்லீஸ்ட் இன்னொருத்த யார் இப்படிலாம் பண்ணாம இருக்காங்களோ அவங்க பண்ணணுங்கிற உந்துதல் கொடுக்கும். அதாவது நான் பூணூல் வருஷத்துக்கு ஒரு தடவை போட்டுட்டேன்னு சொல்லி பீத்திக்கிறதுக்காக கிடையாது. This is basically to inculcate the habit of growing the spiritualism. எந்த அளவுக்கு நீங்க தர்மத்தோட இருக்கணுங்கிறது நீங்க நிலைநாட்டணுங்கிறதுனால இதை பண்ணுங்க, கண்டிப்பா நல்லா இருப்பீங்க. ஸோ இன்றைய நாள் பொதுவாகவே எல்லாருக்குமே நல்லா இருக்கும். பௌர்ணமி திதிங்கிறதுனால கனமான நாள். ஸோ நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும்னு நம்பலாம். மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு உத்தியோக வியாபாரங்கள்ல மாற்றங்கள். இந்த நாள் முழுக்க முழுக்க வேலை இருக்கும், முழுக்க முழுக்க தொழில் இருக்கும், வியாபாரம் இருக்கும். எந்த விஷயத்த நம்ம பண்ணணும்னு நினைக்கிறோமோ அந்த விஷயத்த கரெக்டா பண்ணியே ஆகணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கும். நினைச்ச எல்லா காரியங்களும் பெரிய அளவுக்கு ஏற்றத்தையும் சந்தோஷத்தையும் அனுகிரகத்தையும் கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். எல்லாத்துலயுமே நீங்க தான் நம்பர் ஒன்னா இருப்பீங்க. சும்மா கும்மன் இருப்பீங்க. சிங்கம் போலே ஸ்ட்ரென்த் எனக்கு அப்படிங்கிற மாதிரி சும்மா அவ்வளோ அளவுக்கு பலமா இருப்பீங்க. அமோகமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மெயினா கஜராஜன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் வெள்ளை நிறம். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தான தர்மங்களுக்கு உகந்த நாள். மெயினா பித்ரு கடன், முன்னோர்கள் கடன், சுவாமியை வழிபாடு செய்வது, ஆன்மீகத்துல முழு மூச்சாக இறங்குவது, வீட்டுல பெரியவர்களுக்கு கௌரவம் செய்வது, தான தர்மங்கள் செய்வது, இதெல்லாம் பண்ண பண்ண நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். நினைத்த எல்லா காரியங்களும் பெரிய ஏற்றத்தையும் சந்தோஷத்தையும் பொருளாதாரத்துல நிம்மதியும் கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆதிசேஷன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியாண்டு மஞ்சள் நிறம். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அஷ்டமத்துல போய் சந்திரன் இருந்தாலும் பயப்பட வேண்டியதில்லை. என்ன ரியாலிட்டின்னா, நம்ம பிளான் பண்ண காரியங்கள் கொஞ்சம் லேட்டா நடக்கலாம், அவ்வளவுதான் இல்லையா? சாப்பாடு கொஞ்சம் லேட்டா கிடைக்கும், கொஞ்சம் அலைச்சல் இருக்கும், இல்ல சம்டைம்ஸ் நம்ம செய்ய வேண்டிய வேலையை கொஞ்சம் போராடி செய்ய வேண்டியதா இருக்கும். ஸோ அதனால ஒன்றும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. டேக் ஆஃப் ஆயிடும், லைஃப் சூப்பரா இருக்கும். முக்கியமான விஷயங்கள் எல்லாமே நல்லபடியா இருக்கும். மெயினா உங்க பித்ருக்கள் ஆசீர்வாதம், முன்னோர்கள் ஆசீர்வாதம் நிறைஞ்சிருக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
கடகராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பயங்கர powerful day, very powerful day. ஏன்னா இந்த மாதிரி நாட்கள்ல நம்ம என்ன செய்யறோமோ செய்யலையோ, நம்மளால செய்ய முடியுமோ செய்ய முடியாதோ, ஆனா யாரோ ஒருத்தருடைய துணை நமக்கு இருக்கும். யாரோ ஒருத்தர் நமக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. அசலீர் வாக்கு மாதிரி டக்குன்னு வந்து யாரோ ஒருத்தர் நமக்கு சொல்லுவாங்க, இதுதான் கரெக்ட், இப்படிதான் பண்ணும், இப்படிதான் பண்ணணும்னு யாரோ ஒருத்தர் சொல்லுவாங்க. அதுதான் வந்து நம்ம முக்கியமா ஏற்றுக்கொள்ளக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கப்படுது. மெயினா கடகராசி நண்பர்கள் இன்றைய நாள் வந்து வீரராகவ பெருமாள் வழிபார் மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுப்பார், சந்தோஷத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு விடா பிடிவாதம், நான் இதை முடித்தே தீர்வேன். Hard work will definitely pay you big tribute. அந்த அளவுக்கு வந்து முக்கியத்துவம் இருக்கு. அதனால இந்த நாள் வந்து எதுவும் செய்ய முடியாது, யாருக்கும் செய்ய முடியாதுன்னு சொல்றாங்களோ அது கண்டிப்பா நடக்கும். அதனால பொதுவாகவே தீர்க்கதரிசி அப்படின்னு சொல்லுவோம். வேலையில நீங்க தான் கெட்டிக்காரன், ஹார்ட் ஒர்க்ல நீங்க தான் கெட்டிக்காரன். இது யாருனாலும் செய்ய முடியாதுனால அதெல்லாம் போக மாட்டீங்க, முடிச்சிருவேன் அப்படிங்கிற தைரியம் பிறக்கும். ஸோ பொதுவாகவே பெரிய ஏற்றங்களும் அபாரமான சந்தோஷங்களும் நிறைந்த நன்னாளாக இந்த நாள் இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உடுப்பி ஸ்ரீ கிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். Kanni ராசி அல்லது Kanni லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மன உறுதி, சந்தோஷம், லாபம், அபாரமான திருப்தி. இங்க என்ன ஓடுமோ அது நடக்கும். பொருளாதாரத்துல மேன்மை, நிறைய லாபங்கள், அபார சந்தோஷம், குழந்தை பிராப்தம், என்ன வேணுமோ அதை நினைச்சு இந்த நாள் சங்கல்பம் பண்ணீங்கன்னா போறோம். மெயினா திருவோண நட்சத்திரமும் பௌர்ணமி திதியும் சேர்ந்து வரக்கூடிய எந்த நாள்ல அபாரமான ஏற்றம். தெய்வம் அப்படி ஒரு அது இன்னைக்கு முடியும்னா முடியும், அந்த அளவுக்கு பிரம்மாண்டமா இருக்கக்கூடிய நாள். ஸோ என்ன நினைச்சாலும் அதெல்லாம் பெரிய சக்சஸ் கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். நிறைய பேருக்கு it's big take today அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சாட்சாத் முருகப்பெருமான் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். துலாம் ராசியில் துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பொருளாதாரத்தில் ஏற்றம். யாரெல்லாம் வேலை இல்லாம கஷ்டப்படுறீங்களோ, வேலை கிடைக்கலையோ, வேலையில பிரச்சனையா இருக்கோ, இல்ல வேலையில யாராவது குடைச்சல் கொடுத்துட்டாங்களோ, எந்த விதமான பிரச்சனையா இருந்தாலும் சரி, அதுக்கு தகுந்த மாதிரி சொல்யூஷன் கிடைக்கக்கூடிய அற்புதமான நாள், மிக முக்கியமான நாள். ஸோ இன்னைக்கு நீங்க பிளான் பண்ணீங்கன்னா போறோம், இந்த விஷயம் கண்டிப்பாக நன்மையோட நடக்கும். அபாரமான சக்சஸ் கண்டிப்பா கொடுக்கும். எதை நீங்க பண்ணணும், ஏன் பண்ணணுங்கிற கான்செப்ட்லாம் பயப்பட வேண்டியதே இல்லை. நீங்க பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா டக்கு டக்குன்னு இறங்கி பண்ணிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதுதான். மிக முக்கியமாக நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கப்படுது. மெயினா நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ராஜலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியான் பிங்க் நிறம்.
விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மன உறுதி இருக்கக்கூடிய நாள். நிறைய பேருக்கு இந்த நாள் வந்து ஒரு முக்கியமான அப்ளிகேஷன், முக்கியமான இன்டர்வியூ, முக்கியமான ஒரு வேலை சம்பந்தப்பட்ட கம்யூனிகேஷன் இதெல்லாம் செய்யக்கூடிய நாளாக இருக்கப்படுது. அதுலேயும் இந்த நாள் அதாவது கொஞ்சம் பிரயாணங்கள் இருக்கும், திடீர் செலவு இருக்கும், திடீர் எப்படி சொல்லலாம் ஒரு விதமான ஒரு பாசத்தை நிறைய காட்டக்கூடிய ஒரு நாளாக இருக்கப்படுது. எதுலையா இருந்தாலும் நீங்கள் ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டா உட்காந்தாவே போதும், உங்களுக்கு வேற எதுவுமே நடக்காது. ஆட்டோமேட்டிக்காக நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ருத்ரன் வழிபாடு, ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அபாரமான காலபம், அதாவது நல்ல பணம் வரும். Commercial gains are so good, capital கூட்ஸ்க்கான கெயின்ங்கிற மாதிரி இன்றைய நாள் நல்ல பணம் வரும். நீங்க எந்த விஷயத்த இவ்வளோ நாள் வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்களோ அந்த விஷயம் தாராளமா சக்சஸ் ஆகும். ரொம்ப இழுத்து இழுத்து நடக்காம தள்ளி போனலாம் இனிமேல பட்டு பட்டு நடக்கும். நானும் எதிர்பார்க்கல சார் இவ்வளோ சீக்கிரம் நடக்கும்னு, ஆனா அதை பார்த்தீங்கன்னா டக்குன்னு நடந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி இருக்கக்கூடிய அற்புதமான நாள். இந்த நாள் நிறைய ஏற்றங்களும் அபாரமான வெற்றியும் கொடுக்கக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீ குரு ராகவேந்திர சுவாமியின் அனுகிரக கட்டாட்சம் பரிபூர்ணமாக இருக்கட்டும். ராசியா நிறம் வெள்ளை நிறம். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எந்த விஷயத்தையுமே பர்ஃபெக்டா பிளான் பண்ணி ஜெயிக்கக்கூடிய நாள். அவ்வளோ அளவுக்கு ஸ்ட்ரைட் ஃபார்வர்டா நிக்க நிற்பீங்க. நிறைய பேருக்கு வீட்டுல பெரியவங்களுக்கும் உங்களுக்கும் அல்லது உத்தியோகத்துல பெரியவா இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் உங்களுக்கும் ஒரு ப்ரெஷர் சண்டை நடக்கும். அதெல்லாம் பெருசா கண்டுக்காதீங்க. நீங்க எதை செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அதை தாராளமா செய்வீங்க. யாரும் உங்களை வந்து தடுக்கலாம் முடியாது. You are very straight forward in what you're planning and what you're doing. அமேசிங்கா இருக்கக்கூடிய நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆஞ்சநேயர் வழிபாடு, ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மெயினா ஹெல்த் தான் பார்த்துக்கணும். ஹெல்த்ல நிறைய இஷ்யூஸ் வரும். ரெண்டு நாள் மெயினா ஏதாவது சின்னதா சிக்கல், சின்னதா ஹெல்த்ல ஐ மீன் தலைவலி, தலை சுத்தல் இல்லையா, லைட்டா பார்த்தீங்கன்னா கால் முட்டி பாதிப்பு, சம்டைம்ஸ் உடல்நிலைகள், இந்த விட்டமின் கோளாறுகள், கால்சியம் கோளாறுகள் இருக்கிறதுனால ஒரு மாதிரி மந்தமா இருக்கிற மாதிரி இருக்கும். பட் மற்றபடி எந்த பாதிப்பும் கிடையாது. நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதெல்லாம் தாராளமா சூப்பரா செட் ஆகும். மன உறுதி அஹ், பெரிய அளவுக்கு இருக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய அஹ், தெய்வம் ருத்ரன் வழிபாடு, ஏற்றத்தை கொடுப்பார். ராசியான் வெள்ளை நிறம்.
மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அமோகமான நாளாக இருக்கப்படுது. இந்த நாள் நிறைய லாபங்கள், கனமான பணவரவு, நல்ல நட்பு, நிறைய பேருடைய ஒத்துழைப்பு, டார்கெட் என்ன இருக்கோ எந்த ஒரு தங்கு தடையின்றி நடக்கக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கப்படுது. மெயினா திருப்பரங்குன்றம் முருகப்பெருமாள் சுப்பிரமணியன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசி ஆண்டிரம் கோல்டு நிறம், அதாவது பொன் நிறம். ஸோ இன்றைய நாள் எல்லாருக்குமே எல்லா விதத்திலுமே நல்ல லாபங்களும் சந்தோஷங்களும் அமோகமான வெற்றியும் கொடுக்க வேண்டும். தெய்வ அனுகிரகத்தோட நீங்க எல்லாருமே இருக்கணும்னு சொல்லி வேண்டிக்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களானி பவந்த்ரோணுகன் வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.